இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உத்தரப்பிரதேசத்தின் கௌதம புத்த நகர், மீரட், பாக்பத், காஷியாபாத், அலிகார், மதுரா மற்றும் புலந்த்சாகர் ஆகிய தொகுதிகளுக்கான இரண்டாவது கட்ட தேர்தல் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கிறது. இதனை முன்னிட்டு அலிகார் நகரில் நடந்த தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் Modi பேசினார். முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்காக பாஜ தலைமையிலான அரசு ஒரு மிக முக்கிய முடிவை எடுத்துள்ளது. இதற்கு முன்பு ஹஜ் பயண ஒதுக்கீடு குறைவாக இருந்ததால் நிறைய பிரச்சினை ஏற்பட்டது. லஞ்சம் கூட கொடுக்கப்பட்டது. செல்வாக்கு பெற்ற மக்கள் மட்டுமே ஹஜ் பயணம் செல்லும் வாய்ப்பை பெற முடியும் என்ற நிலை இருந்தது. இந்திய முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு ஹஜ் ஒதுக்கீட்டை அதிகரிக்கும்படி சவுதி அரேபிய இளவரசரிடம் வேண்டுகோளாக கேட்டுக்கொண்டேன். இப்போது இந்தியாவில் ஹஜ் ஒதுக்கீடு அதிகரித்தது மட்டுமில்லாமல் விசா விதிகளும் கூட எளிமையாக்கப்பட்டுள்ளன. அப்படி ஒரு மிக முக்கிய முடிவை இந்த அரசு எடுத்துள்ளது. ஆயிரக்கணக்கான சகோதரிகளின் ஹஜ் பயண கனவுகளையும் தனது அரசு நிறைவேற்றியுள்ளது. இதற்கு முன் முஸ்லிம் தாய்மார்கள், சகோதரிகள் தனியாக ஹஜ் பயணம் செல்ல முடியாத நிலை இருந்தது. ஆனால் இந்த அரசு ஆண்கள் துணையின்றி பெண்கள் ஹஜ் பயணம் செல்ல அனுமதி அளித்துள்ளது என்றும் பிரதமர் Modi பேசினார்.